இந்த குறும்படத்திற்கு இதன் தயாரிப்பாளராக நின்று எனக்கு துணை நின்றவர் திரைப்பட நடிகர், முன்னாள் மத்திய இணையமைச்சர் திரு நெப்போலியன் அவர்கள்.
நாற்பத்தைந்து நிமிடம் வேறு ஒரு உலகத்திற்கு சென்று விட்டு வந்திருக்கிறோம்.
உங்களுடைய படத்தை பார்த்து ஒரு கட்டத்திலே நான் கண்ணீர் ஊக்கக்கூடிய நிலையிலே வந்துவிட்டேன்.
நண்பர் muthamil அவர்களை நெஞ்சார வாழ்த்துகிறேன்.
படம் மிகுந்த ஒரு நம்பிக்கையை தரக்கூடிய படமாக இருக்கிறது.
இதில் மூணு இடத்துல நான் அப்படியே கண்ணெல்லாம் குளமாயிடுச்சு. அந்த அளவுக்கு ஒரு உணர்வு பூர்வமான படம்.
மிகப்பெரிய அரசியலை வேறொரு ரூபத்திலே இந்த படம் பேசுகிறது.
எனது அலங்கார் திரையரங்கில் மாற்றுத்திறனாளிகளுக்கு என்று ஒரு இலவச காட்சி நடத்தி தர நான் முழு சம்மதத்துடன் தெரிவித்துக் கொள்கிறேன் என்று தெரிவித்துக்.
இந்த குறும்படம் ஒரு வெற்றி படம் அப்படிங்கிறத தைரியமாக சொல்லலாம்.
எப்படி ஒரு தாயுமானவன் எடுக்கும்போது இந்த படத்துக்கு ஒரு அட்வான்ஸ் பெறப்பட்டதோ அதே மாதிரி இந்த பட இந்த இந்த குறும்படத்தின் மூலமாக அவருக்கு பெரிய படம் எடுப்பதற்குண்டான எல்லா வாய்ப்புகளும் அமையும் என்பது இந்த நேரத்தில் அவர்களை வாழ்த்த கடமைப்பட்டிருக்கிறேன்.
அந்த கலையின் நல்ல தொடக்கமாகத்தான் muthamil இந்த குறும்படத்தை துவக்கியிருக்கிறார் என்று நான் நினைக்கின்றேன்.
தொடர்ந்து அடுத்த நிகழ்வு ஐயா நாறும்பூநாதன் அவர்களுக்கு பாராட்டு விழா இருக்கிறது. ஆனால் மேடையிலே அவர்கள் கொஞ்சம் அவஸ்தையோடு தான் அமர்ந்து கொண்டு இருக்கிறார்கள். அதை நான் புரிந்து கொண்டவனாக அடுத்து நாறும்பூநாதன் அவர்களை இதோ அழைக்கின்றேன்.
மேடையில் இருக்கக்கூடிய சான்றோர் பெருமக்களே, நண்பர்களே, ஒரு நம்பிக்கை விதையை ஊன்றி சென்றிருக்கும் தனது படைப்பின் வழியாக மிகச் சிறப்பாக காட்டிய இயக்குனர் muthamil அவர்களுக்கு முதலிலே நான் பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். படத்தில் எங்கே திருப்பம்னா, கிருஷி சார் வந்து இளநீ கேட்பார், எனக்கும் ஒரு இளநீ கொடுங்கன்னு. வழக்கமாக ஒரு ஒரு டீ கேட்டால் கூட சாதாரணமாக கேட்க மாட்டார். ஒரு டீயில் டிக்காக்ஷன் கம்மியாக தண்ணி குறைச்சி ஸோ இதை கூட்டி ஒரு டீக்கு வந்து அஞ்சு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுப்பார். ஒரு ஜானகிராம் டீயே காஃபியே டீயோ கேட்டாலே சார் வந்து அவன் நீங்கள் கேட்டிங்களா அந்த டீ தான் அப்படின்னு சொல்லி கொண்டு வந்து கொடுப்பான். இளநியை என்ன சொல்ல போகிறாரோன்னு நினச்சா அதே மாதிரி நீ ஏறி பறிச்சுட்டு வரணும் அப்படிங்கிறாரு. உண்மையிலேயே அந்த காட்சி விறுவிறுப்பான காட்சி. அந்த நேரத்திலே அந்த இசை இசை அமைப்பும் மிகச் சிறப்பாக இருந்தது. அந்த பையன் அதே வேகத்தில் எழுந்து சென்று அந்த மண்டபத்தின் பக்கத்தில் அந்த தேங்காய் சிரட்டை ஒன்றை புரட்டு புரட்டுன்னு தேய்ச்சி இந்த மூன்று கண்ணை குத்தி ஒரு மைக்கூடு மாதிரி தயாரிக்கிறான் இல்லையா, படம் அங்கேயே முடிஞ்சு போச்சு. அதுக்கு பிறகு உள்ளதெல்லாம் சினிமாவிற்காக பில்டப் பண்ணது. அவனுக்கு ஒரு நம்பிக்கையை கொடுக்கணும், அந்த நம்பிக்கையை அந்த ஆசிரியர் கொடுத்து விட்டார். படம் அந்த இடத்துல இருபதாவது நிமிஷத்துலேயே படம் முடிஞ்சிருச்சுன்னு தான் நான் நினைக்கிறேன். உண்மையிலேயே பழைய இளமையான புத்தனேரி செல்லப்பா அவர்களையும் இளமையான கிருஷி சாரையும், இந்த நடராஜன் வந்திருக்காரான்னு தெரியல, நடராஜன் இருக்காரா? ஆமாம், ரகசியமாக ஒளிச்சு வச்சிருக்கீங்களே. எல்லோருமே அந்த அவன் ஃப்ரெண்டு ஒரு பையன் வருவான், ஒரு குண்டு பையன் ஒருத்தன், அவன் நல்லா நடிச்சிருக்கான். அவன் நல்லா கேலி பண்ணி இந்த இது நானே சொன்னது அப்படின்னு ஒரு இடத்துல சொல்கிறான். அந்த மாதிரியான, ஏன்னா சில இந்த பையங்களை நடிக்க வைக்கிறது கஷ்டம். அவனுக்குள்ளே ஏதாவது ஒரு வேறு ஏதாவது ஒன்று நடிப்பு இருந்தால் தான் அந்த மாதிரிலாம் பேச முடியும். அவன் சொல்கிறான்ல, ஒரு ஒவ்வொன்றா சொல்லிட்டு வரும்போது இந்த பழமொழி இது நான் தான் சொன்னது அப்படின்னு ஒரு இடத்துல சொல்கிறான். அப்படி பல இடங்களில் பல தெரிப்புகள் படங்களிலே இருக்கிறது. இசை அமைத்த கோல்டுவின் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நான் பாராட்டு தெரிவித்துக் கொள்கிறேன். விஜி இவங்க வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டான டீச்சராக இருக்காங்களே அப்படின்னு நினச்சேன். ஆனால் அவங்க நேரில் பழக ரொம்ப இனிமையாக பழகக்கூடியவங்க. அவங்க இவ்வளோ ஸ்ட்ரிக்டாக ஏன் இருக்காங்க அப்படின்னு நினச்சேன். ஆனால் அது கதை முழுவும் முழுசும் பார்த்த பிறகு தான் அது காரணம் தெரிந்தது. ஏனென்றால் கிருஷி சார்வாளுடைய இயல்பே அதான், அதுக்கு தான் அவர் செலக்ட் பண்ணியிருக்காருன்னு நினைக்கிறேன். அவர் பிரம்பே தூக்காத வாத்தியார், முப்பத்தெட்டு வருஷமாக கையில் பிரம்பே தூக்காத ஆசிரியர் அவர். அவர்கிட்ட படித்த பையங்கள்லாம் வந்து எதிர்த்தால வந்து சார்கிட்ட வந்து உரிமையோடு பேசுவாங்க. இன்னும் சார் எப்படி இருக்கீங்க அப்படின்னு அவன் கேட்பான் கிருஷி சார்கிட்ட.
அந்த மாதிரியான ஒரு பையங்களுக்கு எல்லாருக்கும் திருக்குறள் சொல்லி கொடுத்துருப்பாரு, அல்லது பாரதியார் பாடலை சொல்லி கொடுத்துருப்பாரு. அதனால் அவருடைய மாணவர்கள் பெரும்பாலும் எனக்கு தெரியும். நான் அவர் அதெல்லாம் சொல்லக்கூடாது, அவர் படித்த அவர் வேலை பார்த்த பள்ளிக்கூடத்துக்கெல்லாம் போகும்போது பார்த்தீங்கன்னா அவர் வகுப்புலேயே மொத்தமே மூணு பேர் தான் இருப்பான். அந்த மூணு பேரும் சார்வால் ஃப்ரெண்டு வந்துட்டானோடனே, சார் நீங்கள் பேசிகிட்டு இருங்க, நாங்கள் விளையாண்டுட்டு வந்துடுறோம்னு வெளியே போயிடுவாங்க. அந்த பள்ளிக்கூடம் மீனாட்சிபுரம் ஸ்கூலில், அது ஒரு வித்தியாசமான ஸ்கூலு. டேய் போயிட்டு வந்துருங்கடா ஹெட் மாஸ்டர் வரதுக்குள்ளே அப்படின்னு அனுப்பிடுவார். அது அவருடைய இயல்பு. அதை மாதிரி கிட்டத்தட்ட இந்த படத்திற்கு ஏற்ற இயல்பா இயல்பாகவே அந்த இயல்பாகவே கிருஷி சார் அந்த கதாபாத்திரம் மிக பொருத்தமாக இருக்கிறது. படம் மிகுந்த ஒரு நம்பிக்கையை தரக்கூடிய படமாக இருக்கிறது. இந்த படத்தை தயாரித்த குழுவினர் அனைவருக்கும் என்னுடைய பாராட்டுதலை தெரிவித்துக் கொள்கிறேன். நிறைய இது போன்ற நிறைய படங்களை நீங்கள், இது குறும்படம்லாம் இல்லை, குறும்படத்தை விட சற்றே பெரிய படம் தான், அதனால் குறும்படம் இல்லை. அதனால் நிறைய படங்களை எடுக்க வேண்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி.
நாறும்பூநாதன் சார் சொன்ன மாதிரி கிருஷி சாருடைய மாணவர்கள் அப்படின்னு அடையாளப்படுத்தக்கூடிய பட்டியலில் கடைசி ஆள் நான். நானும் கிருஷி சாருடைய மாணவன் தான். நான் ஏழாம் வகுப்பு படிக்கிற போது எனக்கு வந்து வரலாறு பாடம் சொல்லி கொடுத்து வரலாற்று துறையிலே எனக்கு ஈடுபாடு ஏற்பட காரணமாக இருந்தவர்கள் ஐயா கிருஷி தான். இன்னொரு சுவையான செய்தி என்னென்னா, கிருஷி சார் எனக்கு பாடம் எடுக்க பள்ளிக்கூடத்துக்கு வரும்போது எப்படி இருப்பார்னா, அப்போ தான் அந்த புதிய வார்ப்புகள்னு ஒரு படம் வந்தது. அந்த பாக்கியராஜா அப்படியே கிருஷி சார் எங்களுக்கு ஞாபகப்படுத்திக்கிட்டே இருப்பார். அது என்ன என்னுடைய ரொம்ப ஒரு இதயத்திற்கு இறுக்கமாக கிருஷி சாரை கொண்டு வந்து சேர்த்தது என்று சொல்லலாம் என்று சொல்லி.